எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு கிறிஸ்பியான ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் செய்யாத ஒரு புதுவிதமான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் அப்படியே வந்துட்டு ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறி இருக்கட்டும். இப்போது நம்ம வெண்டிக்காய் வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்துட்டு வெண்டிக்காய் வந்து சாப்பிடவே பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெண்டிக்காய் வந்து எடுத்திருக்கேன். நல்லா நீட்டமாக பெரிய வெண்டிக்காயாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வசங்கி போன மாதிரி இருக்கிறது அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா வந்து இதாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி குட்டியாக நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நம்ம வந்து வடை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வந்து கிறிஸ்பியாகவும் இருக்காது, ஒழுங்காக வேகவும் செய்யாது. இப்போது நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்து பார்க்கலாம். நல்லாவே ஊறி இருக்குது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ ஹார்ஸ் கிட்டக்க ஊற வச்சுருந்தேன். ஸோ இதை நல்லா நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி எடுத்துகிட்டு ஒரு நாலு பூண்டு பற்கள், மூணு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி அது வந்து உங்களுக்கு பல்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே சரி, வடைக்கு மாவு அரைக்கும் போது நம்ம வந்து முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணவே கூடாது. ஸோ நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்காது. முக்கியமாக சாஃப்டாக வரத்துக்கு ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன். ஸோ லாஸ்ட்டில் அது என்ன டிப்ஸ்ன்னு சொல்கிறேன். இப்போது இதை நம்ம நல்லா வந்துட்டு அரைச்சி வந்து எடுத்தாச்சு. ஸோ அரைச்சதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு, அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டிக்காய் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் இதில் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்துட்டு பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இதுக்கு மேலே வேறு எந்த இன்க்ரீடியன்ட்ஸுமே கிடையாது. ஸோ நம்ம வந்து ரொம்ப கம்மியான இன்க்ரீடியண்ட்டில் ஒரு குவிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா எல்லாத்தையுமே வந்து ஒன்று சேர வந்து கலந்து விட்டுக்கோங்க. அங்கங்கே வெண்டைக்காய் வந்து முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணும் போதே நல்லா ஃபைனாக வந்துட்டு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ நான் நல்லா ஃபைனாக கட் பண்ணிட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்து அதை நம்ம மாவு பேட்டர் வந்து கரெக்டாக பிசையும் போது கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம இதை வந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ வந்து இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ரொம்ப பெருசாக எடுக்கக்கூடாது. ஸோ வந்து நீங்கள் கரெக்டான சைஸில் வந்துட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு வடை பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்துட்டு உள்ளேயும் வெந்திருக்கும். ஸோ சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து குக் ஆகும். ரொம்ப வெயிட்டாக மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் குக் ஆகாது. ஸோ இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை வந்துட்டு ஒரு வடை ஷேப்புக்கு நம்ம வந்து தட்டியாச்சு. ஸோ ஒன்று ஒன்றா போட்டு இதை நம்ம வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா வடை வந்து பொரிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட ஆயில் வந்து கன் அந்த ஹீட் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ஒரே கலராகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரே டைமில் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகி வரும். அப்படி இல்லைனா ஒரு வடை சீக்கிரமாக குக் ஆகிடும், ஒரு இது பார்த்திங்க அப்படின்னா லேட்டாக குக் ஆகும். ஸோ அந்த பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஆயிலோட ஹீட் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்மளோட வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்க்கவே நல்லா கோல்டன் கலரில் அழகாக இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட்டு பேட்ச்மே நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வடை வந்து நல்லா சாஃப்டாக வரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் கடலை பருப்பில் வந்து வடை செய்கிறீங்க, இல்லை வந்துட்டு பருப்பு வடை செய்கிறீங்க அப்படின்னா அதில் கடலை பருப்பு மட்டும்தான் அதிகமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து துவரம் பருப்பு நிறையா ஆட் பண்ணுவாங்க, ஏன்னா தண்ணியாக கன்சிஸ்டன்சி அவங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் வந்து பண்ண தேவை கிடையாது. கடலை பருப்பு போட்டிங்க அப்படின்னா துவரம் பருப்பு வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு டீஸ்பூன் தான் நீங்கள் வந்து போடணும். அதுக்கு மேலே நீங்கள் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வடை வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும், ரொம்ப நம்மளால் கடிச்சே சாப்பிட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் பருப்பு வடை செய்யும் போது கடலை பருப்பு அதிக வச்சு அதிகமாக வச்சுட்டு இந்த துவரம் பருப்புலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி போடுங்க. அப்புறம் கிறிஸ்பியாக வரத்துக்கு ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, ஸோ அதுவுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக வந்துட்டு இருக்கும். ப்ளஸ் தண்ணி ஊற்றாமே நீங்கள் வந்து அரைங்க. அப்படியே உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டாலும் லைட்டாக தண்ணி தொளிச்சு விட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பரான ஒரு வெண்டைக்காய் வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.